இளமை மாறாதவன்.
இளமை மாறாதவன், என்னும் இளமை மாறாதவன் பாலமுருகன்.
ஆஹா ஆஹா. அதுக்கே அம்மா தூரம் வாயை திறக்கிற போல முருகன். இல்ல ஐயா, எப்பதான் கட்டுற மாதிரி இருக்கு வெங்கடேசா. மாமனார்னு பாக்குறேன், இல்ல பக்கம் பக்கமா கேக்குது. பல்லால கடிக்கிறான் பாரு ஆளு.
அதுலயே கட்டுறாளா? நீ ஏன் இழுக்கிற? நீ அதுலயே கட்டு இருந்தா போதும், படுமுச்சு போடு, அவ்வளவுதான்.
கட்டிட்டீங்களா இல்லையாடா?
போதும்டா, போதும் கட்டு.
பணத்தோட்டம் போதும்.
டேய் ஏய் டைம்டா.
ஆ ஆ ஆ ஆ முடியாது. ஆ ஆ வேந்தன். ஆ ஆ மகதேசம். ஆ ஆ ஏன் உங்க அப்பா
கற்பிணி பற்பனையை திருக்கல்யாணம் செய்து
கற்பனை படுத்துறை செய்தி. ஓ ஆ
ஒன்றா இரண்டா பல நாள் சுத்தமாக்க கிடையாது.
ஏன் உங்க அப்பா குடும்பம் ஏற்பாடு பண்ணிட்டானா?
ஏன்
உள்ள இல்லை நீ.
குழந்தை பாக்கியம் இல்லைன்னு அதுக்கும்
ஆஹா இல்ல
அதுக்கும்
ஏங்க நெஞ்ச பிடிக்காதீங்க.
எதை பிடிக்கணும்? வாடி எதை பிடிக்கணும்? எதெல்லாம் பிடிக்கணும்?
ஏய் இன்னைக்கு வருஷம் 8 சூராசன் செத்துருக்கான். இவனோட 9, உன்னோட 9 சூராசக்காரன், நீ 9.
எட்டு எட்டு. நான் யாரையும் அடிக்கிறது இல்ல, அடிச்சு வேஷாடுறதும் இல்ல.
ஆ உன் நண்பன் சொல்லிட்டான், அதனால அடிக்கிற.
இல்ல அது அடின்னு சொல்லல, என் காலுவ மேல பட்டது இல்லைன்னு உனக்கு நல்ல நேரம்னு வச்சுக்கணும்.
ஆ
இதான் உண்மை.
ஆ
நான் பெருமைக்காக சொல்லிக்கல, இது உண்மை.
ஆ ஆ
மனுஷன் மனுஷனா இருக்கணும் இல்லையா?
ஆ உண்டு. ஆமாங்க.
இப்ப ஒண்ணு இல்ல, நாடகக்காரனுக்கு என்ன லட்சணம்?
ஆ என்ன லட்சணம்? அவன் போடுற
உத்தியோகம் புருஷ லட்சணம்.
உத்தியோகம் பொறுத்த லட்சணம்.
உத்தியோகம் பதவி, உத்தியோகம் அதுக்கு தகுந்த புருஷ லட்சணம் இல்லையா?
உத்தியோகம் பதவி. ஆ புருஷ லட்சணம். ஆ உண்டுதாங்க.
ஒரு விவசாயிக்கு என்ன லட்சணம்?
விபச்சாரிக்கு என்ன லட்சணம்னா?
விவசாய வேலை செய்யறோம், அவனுக்கு என்ன லட்சணம்?
ஆ விவசாயத்துக்கு என்ன வேணும்? மம்டியும் பாறையும் வேணும்.
ரைட்.
மண்வெட்டி.
ஆஹா.
விவசாயம் பண்றவனுக்கு மண்வெட்டி.
மண்வெட்டியும் பாரு. ஆஹா.
நாடகக்காரனுக்கு லட்சம். இப்போ உதாரணம் சொல்லிட்டேன்.
ஆ.
நாடகக்காரனுக்கு லட்சணம் என்ன?
நாடகாரனுக்கு என்னடா லட்சணம்? என்னடா முக லட்சணம்? அப்ப கட்டிய முட்டையும்.
இந்த அலிகலங்கள் இருக்கிறதே, இந்த அலிகலங்கள் எல்லாம் ஆடம்பரத்திற்காக வேண்டுபவை.
ஓ அழியா போன மாட்டான். ஆ. வேண்டுவன்.
நாடகக்காரன் ஒரு பிரசங்க வித்துவான், ஒரு மேடை பேச்சுக்காரன், ஒரு பிரசங்கிக்கு என்ன வேணும்னா சொல்லும் அவன் செயலும் ஒத்து போகணும்.
ஆஹா. ஆஹா. ஆ. ஆ. உண்டு உண்டுதான் ஐயா.
அந்த சொல்லும் செயலும் ஒத்து போனால் நீண்ட காலம் இதுல சோறு திங்கலாம்.
ஆ. இதுல
ஆமா, அந்த சொல்லும் செயலும் ஒத்து போகலன்னா
ஆஹா.
போகலாம், அவ்வளவுதான்
என்னடா கத்தி திடீர்னு கீழே போட்டாரு?
இல்லையா?
இது யாருக்கோ சொன்ன மாதிரி இல்லை, எனக்கு சொன்ன மாதிரி இருக்கு.
டேய், நான் பொதுவா என்ன உட்பட சொல்றேன், யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்லல, உனக்காக சொன்னதா வச்சுக்கோ இல்லையா?
ஆஹா. ஆ. ஆ.
நாடகக்காரங்கள்ல எனக்கு ரொம்ப நல்ல பேரு, எங்க ஆளுடைய எல்லாரும் தெரியும்.
ஆ. ஆமா ஆமா.
கடலும் ஜனார்த்தனா அப்போ அவங்கிட்டயா கூத்தாடுறீங்க?
ஆ. அடிச்சுவாங்க.
இதுவரை எனக்கு அந்த பேர் தான் இருக்கு.
உண்டு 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 உண்டு.
நான் யாரையும் ஒன்னும் சொல்லலை.
ஆ.
பாலமுருகன் வச்சுக்குவோம்.
ஆ.
நாம் எங்க வந்திருக்கிறோமோ அந்த லட்சணத்தோடு இங்க வந்திருக்கணும்.
உண்டுதாங்க.
என் வயசுக்கு இப்ப என்னை விட எல்லாருமே வயசுல பெரியவங்க.
ஆ.
இங்க இருக்கிற நாடகாசிரியர்ல எல்லாரை விட நாடகாசிரியர்ல சின்னவன் நானா தான் இருப்பேன் இல்லையா?
ஆ. ஆமா ஆமா.
என் வயசுக்கு நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன்.
ஆஹா.
பவுடரு போட்டுக்கின்னு அதை போட்டுக்கின்னு இங்க வந்தவன் நீண்ட காலம் இதுல தள்ளல.
ஆ.
அவன் வாழல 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 வாழல, அவன் தள்ளல வாழ்க்கை, அவ்வளவுதான்.
ஆஹா. ஆ. ஆமா ஆமா ஆமா.
இதுக்கு மேல ஒரே சொல்லு, ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல்.
ஆ. ஆ. will. சொல். இல்.
மனிதன் மனிதனாக வாழப்பட வேண்டுமே ஆனால் ஒரு சொல்லு, ஒரு வில்லு, ஒரு இல்லு.
ஆஹா. வில்லு. இல்லு.
இல்லுன்னா மனைவி.
மனைவி.
ஒருத்தவங்களோடு காலம் தள்ளணும், ஒரு சொல்லா சொல்லு இருக்கணும், ஒரே அப்பனா இருக்கணும்.
ஆஹா. ஆஹா.
நாம
ஆமா உண்டுதாங்க.
எப்படி?
இப்ப சொன்னி அது நான் என்னங்க?
ஏய், ஒரே அப்பன், ரைட், ஒரே பொண்டாட்டி,
ஆ, எங்க அப்பா ஆறுமுகம். ஒரே பொண்டாட்டி, என் பொண்டாட்டி குணா.
சரி, ஒரே ஒரு சொல்லு.
ஒரே ஒரு சொல்லு, எங்க அப்பா சொன்ன சொல்லு.
உங்ககிட்ட உனக்கு சொல்லு, அப்பன் சொல்ற சொல்லு இல்ல இல்லையா? இதுக்கு மேல உனக்கு நான் பாடம் எடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை.
ஆமா ஆமா ஆமா.
உங்க அப்பாரு உனக்கு புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை.
என் கொணாச்சாரம் அந்த மாதிரிங்க.
அதான் சொல்றேனே, எம்மா குணாச்சாரம் எல்லாம் இருந்து கூட்டுது இல்லையா? எங்களை விட முன்னோடி உங்க அப்பா.
ஆஹா.
அவர் வயசுக்கு எம்மா பேரை பார்த்திருப்பாரு.
ஆமாங்க.
போனா போகுது, ஒழுங்கா கேளு.
ஆஹா. ஆ, நீங்க சொல்லுங்க. ஆஹா.
ஆ
கற்பனை
ஆ ஆ இல்லாது ஆ ஏங்கப்பா யாருங்க?
இரண்டு வருஷங்கள் செய்து குற்றவாட்சியம் இல்லாது அவர் குருவாக சண்ட கௌசிக முனிவர்.
சண்டை கௌசிக மகாமுனிவர்.
கௌசிகன் தான்
கௌசிகனா யாரா? கௌசிகல்ல வேலை செய்யறான்.
அவனேதான்.
ஏன்னா சண்டை கௌசிக மகா முனிவர். முனிவர்
அவரை தோத்திரம் செய்ய குரு பகவான் தோன்றினார்.
செய்து ஆ குருநாதா இல்லையே.
ஐயா குருநாதா, சட்டான வாக்கியமில்லையே, வாழையாக இந்த அருணாச்சலம் யார் வேண்டுமே
ஆ ஆஹா
அப்படி என்று கேட்க
ஆஹா
அவர் இறையர்களாலே ஒரு மாக்கரை பிரசாதம் அளித்தார்.
ஆ மாங்கனி உண்டு.
மரகதமன்னா, இதை கொண்டு சென்று உன் மனைவிடத்தில் அழுதுவர் கொடு, நற்புத்திரன் பிறப்பான்.
ஆஹா சென்று கொடு பிறப்பான்.
அப்படி என்றார்.
ஆஹா ஆஹா ஆ ஆஹா
என் தந்தையார் என்ன செய்தார்? பாக்கியமாங்கனியை இரு மனைவி ஆச்சே அப்படி என்று இரண்டாக பிளந்தார்.
புத்தி காட்ட மாட்டேங்குது. ரெண்டு பக்கமும் ரெண்டு அடிச்சுட்டு கொட்டையும் அவன் சப்பிட்டான் மாட்டேங்குது.
அதான் உண்மை. பழத்தை எங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டான்.
ஆ
கொட்டையை எங்க அப்பா சப்பிட்டாரு. கொட்டனை சாப்பிட்டா அவன் என்ன பண்ணுவான்? கொட்டனை கொட்டையை சப்பிட்டான் இல்ல, அந்த சப்பிட கொட்டையை என்ன பண்ணுவான்?
அவன் முள்ள முழுங்கி இருப்பான், கீழே துப்பிடுவாங்க.
மாம்பழம் சாப்பிட்றேங்க, கொட்டையை சாப்பிட்டான். சப்பிட்ட கொட்டையை எங்க போடுவான்?
என்னாட்டம் இருக்க முழுவான்,
எங்க போடுவான்?
கீழே போடுவாங்க.
நீ ஏன் மாங்கனி சாப்பிடுற?
ஆ அது தூக்கி ஏட்ட கிடாச்சுக்கும்.
கொட்டை சாப்பிட்ட, தூக்கி எட்ட போட்டா அது உள்ள இருக்கிறது என்ன?
அது உள்ள இருக்கிறதுல ஒரு
அந்த பருப்பு தின்ன பையன் நீ. எங்க அப்பா சப்பிட்டாரு, அந்த பருப்பு தின்ன பாரு. எங்க எங்கடா
எவ்வளோ பண்றதுக்கு நாடி வாங்க.
அங்க செல்லு பூத்துறா, அங்க நிக்காதடா, அங்கதான் எறும்பு பூத்துறான்னா.
கேம்பால வாங்கிட்டு
சவுக்கில் தான் எடுத்து கட்டியிருக்காரு.
வாங்கிப்பா.
கட்டிக்கார எடுத்து கட்டியிருக்காரு.
அந்த இரண்டு பேரும் தானே என் வாழ்நாள் இரண்டு பேரும் வந்து இரவாது கற்பனை ஆனார்கள்.
ஆஹா ஆ ஆ அம்மா ரெண்டு பேரும்
இரவாது கற்பனை ஆனார்கள்.
கர்ப்பிணி ஆகிறாங்க.
இரண்டு பேரும் குழந்தை பிறந்தது.
ஆஹா ஒரு கால்.
ஒரு கால், ஒரு கை, ஒரு செவி, ஒரு கண்ணு, ஒரு காது, ஒரு கண்ணு, மூக்கு.
ஆ சரி சரி ஒரு கால் ஒரு கொட்டை
இரு பிளவாக பிள்ளை பிறந்தது.
பிறந்தது.
ஐயோ என்னமா ஏதோ மாறி வராது, இந்த பிள்ளைகள் அற்புதமாக தோன்றிவிட்டது.
ஐயோ ஆஹா தோற்று விட்டது என்று.
அப்படி என்று இது கூடவே கூடாது.
ஆஹா ஆ ஆஹா
அப்படி என்று என் தந்தை காரணத்திலே வீசினான்.
அவன் எவனா ஓட்டுவான்? ஒரு கை, ஒரு கண்ணு, ஒரு மூக்கு, ஒரு வாய், பாதி ஒரு கை, ஒரு காலு, ஒரு கொட்டை.
ஒரு கை.
நீ ஒரு கொட்டை சுருத்தா நீ ஊற்றி ஊற்றி பார்க்கலாம்.
ஒரு காலு, ஒரு கை, ஒரு கொட்டை, நீ ஒரு கொட்டை தான்.
எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு.
எப்படி?
இதுல பாதி பாதி ஏன்னா
அதுமா பாதின்னு கேளு. எது எதுல?
அதுலயுமா பாதிய சுடுதண்ணி பைப்பு.
ஏய், ரெண்டாயிரம் விஷாது பாய் தான்.
ஏறி எவன் இஷ்டமோ பல்லு உள்ள மாட்டான்ங்கிறான். பல்லு எல்லாம் அடிச்சு குடிக்க வந்தான்.
ஏய், ஒரு பாதி ஆண், ஒரு பாதி பெண்ணு.
ஒரு பாதி ஆண் பெண்ணு.
மனிதர்களுக்கு வலபாகம் இருக்கும் உறுப்புகள் அத்தனையும் இடபாகத்தில் இருப்பதில்லை.
ஆஹா, இருப்பதில்லை.
இடபாகத்தில் இருக்கும் உருவ லட்சணங்கள் வலபாகத்துக்கு செல்வதல்ல.
ஆ,
நல்லா உத்து பாருங்க கண்ணாடியில நம்ம முகத்தை.
ஆ ஆ,
இந்த நாசிக்கு இந்த நாசிக்கு வேறுபாடு உண்டு.
உண்டுதாங்க.
இந்த கண்ணுக்கு இந்த கண்ணுக்கு வேறுபாடு உண்டு.
ஆஹா,
இந்த கரத்திற்கு விரல்களுக்கும் இந்த கரத்திற்கு விரல்களுக்கு வேறுபாடு உண்டு.
ஆமாங்க,
ஒரு பக்கம் அவயங்கள் போல் ஒரு பக்கம் இருக்காது.
சத்தியமா சொன்னீங்க. இன்னைக்கு தாங்க நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இவனை பார்த்தான் ஒரு பக்கம் வாய
நீ என்ன பண்ற?
ஒப்பனையே பாக்குறா நீ, ஒப்பனையே பாக்குற.
அவன் ஒரு பக்கம் எப்படி இருக்கிறான், நீ என்ன செய்யற?
அவன் ஒரு பக்கம் கால் நோண்டி
அங்க ஆளு நல்லாதான் இருக்கு, நான் அடிக்க மாட்டேன்.
நீ அடிச்சுனே தான் இருக்கிய.
நான் எந்த காலத்துல அடிச்சு வேண்டாம்னு அடிக்கிறேன்.
அதான் நண்பனுக்கு நண்பனுக்கு தெரியும்.
யாரு நண்பன்?
நான் உங்களை சொல்லுங்க. ஜனார்த்தன்.
ஜனார்த்தனுக்கு யார் நண்பன்?
நான் நண்பன்
நீயா? நீயா நண்பன்?
இல்ல, நான் இல்ல, நான் இல்ல.
நீயா நண்பன்?
அடிக்காதா, அப்புறம் எவன் போனாலும் போன் பண்ண மாட்டான்.
நீயா?
அதுக்காட்டி உனக்கு அடிச்சுட்டா இல்ல. நீ சொல்லுங்க ஐயா.
என் தகப்பனார் என்ன செய்தார்?
ஆஹா ஆஹா, ஓ
காரணத்தில் டேய், பல்லாவரத்திலே பிறந்த, உத்தரவாதத்திலே பிறந்த, மாமிசம் உண்ண முடியாத
சிவாஜி அப்பப்ப அந்த பணம் வந்துட்டா.
சரதேவி ஓடி வந்தாய்.
சாரதேவி. ஆஹா ஆஹா, ஐயோ,
இந்த மாமிசம் உண்ண வேண்டுமே அப்படி என்று என பிடித்தாய்.
ஏன் ஓடி போ, கழிச்சோம்.
பிடித்து இரண்டு பாகத்தையும் ஒன்றாக இருந்த வேண்டும் அப்படி என்று அந்த சரையாட்சி எடுத்தாலும்
பிடித்து ஆஹா ஆஹா ஆ, அஞ்சாக ஒன்றாக இரு கருத்தாங்க.
இரு கரமும் ஒன்று சேர்த்து ஆயிரம் ஆவாகனம் செய்யட்டும்.
ஆஹா, என்ன மாரி வாயிடா. அந்த தாயாகப்பட்டது இந்த மாமிசத்தை ஒன்று வேண்டும் என்று ரெண்டு இரு கரத்தாலும் ஆய்.
இரண்டையும் ஒன்று சேர்த்து 1000 வாங்கி எம்மா பெருசிருக்கேன், எம்மா பெருசிருக்கேன்.
ஆஹா, அந்த தாய்க்கு உங்களை சொல்லுங்க. ஏங்க உங்க சோத்த தின்ட்டு உங்களுக்கு.
ஒன்று சேர்த்த உடனேயே இந்த சிறுவாகப்பட்டது.
ஆஹா, நல்லா சரி, நீங்க நல்லா சரிங்க.
நீங்க சரி.
ஏய், பட்டுக்கு ரெண்டு ஒன்னா சேர்ந்தோன்னு சிரித்தா இதெல்லாம் சொல்லி அடிவாங்க.
அந்த குழந்தை சிரித்த உடனே அந்த மாமியை கொண்டு தாயாலே கடலை பிறந்தது.
ஆஹா தாயாருக்கு ஆஹா ஆஹா
இந்த குழந்தையை கொல்லக்கூடாது அப்படி என்று இது யாருடைய குழந்தை என்று ஞானத்தால் பார்த்தார்.
கூடாது என்று ஆஹா பார்த்தது
ஞானத்தால் பார்த்து மரகதமன்னனை வரவழைத்து என் தாயார் அவரிடம் கொடுத்தார்.
பார்த்து வரவழைத்து ஓ உங்க அம்மா சரதேவி. ஆ
அந்த அரதேவி பெற்ற
நல்லா இருக்கணும். இந்த மாதிரி. ஆஹா ஆஹா அப்பா தம்பி வெங்கடேசா, அவர்தான் சடா வைக்கிறோம். தான் சரோச்சந்திரன். தம்பி வெங்கடேசா, தம்பி பாலு, அட வாடாயம்.
ஏம்பா எதை சொன்னான்னு சொல்றா. அவன் முன்ன பாத்தியா? வந்த வண்டி நீ வாங்கின பாத்தியா?
அவர் யார் தெரியுமா?
இல்லடா, மார்கழி மாத்திரம் எனக்கு வந்து ரொம்ப மார்கழி போனா தான் எதா இருந்தாலும் வரலாம்.
ஆமா,
இந்த மாதிரி சங்கடம் இருக்கு எனக்கு. நீ பாரு பாருடா.
சரதேவி அருள்
அளவு
அவர்தான் சராச்சந்திரன்.
இது மாதிரி சரதேவி அளவு கிளவு என்னடா?
சராச்சந்திரன் மன்னன்
நான் என்ன சொன்ன பேரு? நான் பேர் என்ன சொன்னேன்?
சராச்சந்திரன்.
சராசந்திரன் நான் சொன்னேன்.
யாரா சந்திரனா?
நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்னிய? பாட்டு பாடும்போது ஒண்ணு
இத சொன்னா கூத்தாடி எல்லாருக்கும் ஆவாத பையனா இருக்கு. நான் ஒரு எழுத்து மிஸ்டேக் ஆகி போச்சாண்டா அதுக்கு சட்டம் பேசுறேன்டா ஜனார்த்தனாங்கிறான்.
ஆமா, நீ ஏன் அந்த மாதிரி ஆளை வச்சுனாடுற?
அப்புறம் ஒன்ன மாதிரி கண்ணாடி வச்சிருந்தா நான் என்ன பண்றது?
இப்ப கூத்து வைக்கிறோம் சலாரத்துல இருக்காரா, குரு இருக்காரா, இல்ல கோரம்பட்டி சுப்பிரமணியம் இருக்காரா, மேல்வாதி மாணிக்கம் இருக்காரு, இவங்கெல்லாம் மேல்வாதி மாணிக்கம் இருக்காரா, சாப்பிட்டு செல்வராஜ் இருக்காருங்க.
அந்த மாதிரி ஆளுதான் உனக்கு பிடிக்காதா?
ஆச்சார கொஞ்சம் ஜமால் போட்டே இருக்கேன். பாடம் படிச்சவனுக்கு இப்ப காலம் இல்ல.
திருநங்கைகளை குறை கூறாதே.
ஆஹா, நான் குறையா சொல்றேன்
எல்லோரும் எல்லா விதமாக இல்லை.
இல்லை.
அந்த திருநங்கைகளிலேயே கதாபாத்திரங்களை ஏற்று தத்துவங்களை படித்து படிதங்களை ஒப்பும் செய்து எத்தனையோ நாடக கலைஞர்கள், திருநங்கை கலைஞர்கள் இந்த பணியிலே சிறந்து விளங்குகிறார்கள்.
ஆ ஆ படித்து செய்து ஆ ஆ உண்டுதான் ஐயா.
எல்லாரும் இப்படி ஆட்டாத.
எல்லாரையும் சொல்ல ஆட்டுக்கு போனவங்களை சொல்றேன்.
சராசந்தன்.
சராசந்தன் ஒரு வாட்டி தான் சொல்லலாம், அப்புறம் தான் குடிச்சுவோம்.
சராசந்தன் தாயே நான் வருவேன் மருவன் தருவாயே.
அறிவேன் ஆனால்
ஓய் ஆனாயோ பருகால் ஆனாயோ பருகால் ஆனாயோ பருகால்
ரெண்டு கேள்வி ஒண்ணு கூடுறாங்க.
பார்த்தாலும் அது பார்த்தா விளக்க மாட்டாடி வாமா.
ரதம் கஜம் துராதிகள்.
அங்க போய் போய் தான் பாப்பா மோடுதுல தான் வேலை பள்ளிக்கூடம் சந்தில.
ரதம் கஜம் துராதிகள் இல்ல, துரகம் பதாதிகள்.
கஜம் துராதிகள் துரகம் பதாதிகள்.
ரதம்
பதம்
ரதம் கஜம் துரகம் பதாதிகள்.
ரதம் கஜம் துரகம் பதாதிகள்.
யானை தேரு காலால் குதிரை நான்கு வச்சேனை.
யானை தேர் காலால் குதிரைகள். ஓ, நான்கு சேனை. பரவாயில்லைங்க, என் வீட்டுல இருக்கிறது ஒரே சேனை தான்.
என்ன
எங்க ஆயா.
இப்பதாங்க காட்டுக்கு போற வேலை இப்ப சனியா இருக்காவா? எல்லாம் ஜெயலலிதா கட்சிகளால அவளே அந்த சொல்லுவா.
ஐயா என்னுடைய ஆட்சி இருக்கின்றது.
ஆயா
என் தந்தைக்கு முன்னால் இந்த மரகத தேசத்தை இளவரசன் நான் வருகின்றேன், நான் வரும் தருவாங்க. அதோ பார்
என்னங்க?
போய் முத்துவைய குணகமிக்க முத்துவைய குணைய அழிக்க கும்பராசன் வருவார்.
ஐயோ இங்கே இந்த கத்தி என்பது.
அப்புறம் முடியாது ஜனத்ததிலேயே சிம்மாசனத்துக்கு மேலே
ஆ ஆ ஆ ஓ ஆ ஆமாங்க, மேல தூண்டு கொண்டே இருக்கின்றது.
வெண்புரை அதுவாபா சுழண்டு கொண்டே இருக்கும்.
இதுதாங்க.
ராஜாக்களுடைய பார்வாய் கரபிரத்து வருகிறார்.
ஆ
ஆனால் பட்டத்து வாட்டிலேயே மன்னாதி மன்னர் மகனப்பட்டாதே பாருங்கள் ஐயா அப்படி என்று
ஆனால் அதான் அப்படி என்று வரவேற்பார்கள்.
அதோ பார், அதோ பார்,
என்னங்க என்னது அதுக்கான ஓ என்னங்காச்சு?
அடிக்கிறதுனா அடிக்கிறேன் உனக்காக.
இல்லைங்க, அதோ பார் அதோ பார் அப்படின்னு.
அதோ பார்.
அதோ பார்
என்ன சொன்ன? நான் சொன்னது அப்படியா இருந்தது? அவன் சொல்றான் அப்படியா இருந்தது?
இல்ல இல்ல
அதோ பார்.
அதோ பார். இங்க இல்ல, சத்திரத்துல இருக்கு பாரு.
என்னது?
அது ஒரு சத்தத்துல பாருடா.
அதான் பாச போய் சொல்றது.
வர்றாங்க கொண்டு வர கண்டாரு.
ஆஹா ஆஹா ஆ எல்லாதான் இந்த பொண்ணு
எவ்வளவு வாழ்வாரம் இல்லாது தன்னையாது என்னாச்சியோ? ஒரு ஒரு நேரம் குணபேதம் வரும்.
அது உண்டு.
அது எந்த நேரம் வரும்னு தெரியும்.
ஆமா, 10 மணிக்கு வரலாம், 12 மணிக்கு வரலாம், 1 மணி
தெரியாது.
மணி இல்லடா பேமானி, எல்லாம் அப்பதான் மணி.
12 மணி மேல தான் குணபேதம் வரும்.
இப்பெல்லாம்
வருதுதான் கண்டுபிடிச்சாரு வந்துட்டு.
பகல்ல சொல்றாரு அவரு. அதான் சொல்றாரு அந்த மாதிரி பேதக்காரன்.
ஏன்னா 12 மணிக்கு கடை திறக்கும்ல, அதை சொல்றாரு. 160 ரூபாய் எடுத்து போய் கொடுத்தா 10 ரூபா குடிச்சிட்டு போய் கொடுத்தா பாட்டில் கொடுத்தா 10 ரூபா தரான்.
பாடுகிறாரே எவ்வளவு இல்லாது
ஆனால்
என்னை சூரிய கண்டு விரண்டு ஓடவே நான் வரவேற ஆளாய் 66,000 கோடி அசுராக்கள்
66,000 கோடி அசுராதிகள்.
சராசந்த வருகின்றாள்.
அப்படி என்று நின்றால் ஆஹா அப்படி என்று
இவன் கண்முன்னே நின்றாள் என் செய்வாரோ அப்படி என்று அசுராக்கள் பிரபு காட்சி கொண்டு வாய் வாய் வாய்.
ஓடுறானுங்க ஓடுறானுங்க. இங்க பாருங்க, 4 பேர் ஓடுறானுங்க.
4 பேர் யார்?
ஒரு கோட்டை ஒருத்தர் ஒருத்தர் ஓடுறான், அவன் பின்னாடி 4 பேர் ஓடுறான். ஏங்க, உங்களை கண்ட மாத்திரத்தில் கைதட்டி வாய் வைத்து நிற்க முடியாத அசுராதிகள்.
கை எப்படி வைக்க?
அடிக்காத.
அடிக்க மாட்டா பேமா.
64 கிலோ 63 கிலோ தான் இருக்கான்.
ஏய் கையை எப்படி வைடா? ஏய் கையை நேரா நீ இப்படி சொல்றா?
நான் சும்மா
எங்க செய்தி வரலாமா?
சேராம.
சரி.